My we three ads இந்த நிறுவனத்தை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏனென்றால் இந்த நிறுவனத்தை சார்ந்த மெம்பர்கள், அதில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோவையில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முந்தி கூப்பிட்டுருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருந்தது. காவல்துறையெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது நடவடிக்கைகள்லாம் எடுத்தார்கள். ஸோ இந்த my we three ஆட்ஸோடைய தலைவராக தற்போது இருக்கக்கூடிய திரு சக்தி ஆனந்தன் அவர் தான் வந்து அந்த நிறுவனத்துடைய தலைவராக இருக்கிறார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவங்களுடைய பிஸ்னஸ் மாடல் என்னென்னா, அதாவது O M, basic member, O M, C M அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகைகள் வச்சுருக்காங்க. அதில் சிஎம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌன் மெம்பர்ஸ். ஸோ அந்த க்ரௌன் மெம்பரில் இணையணுன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அவர்கள் பணம் கட்டணும். அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு அந்த my we three ads நிறுவனம் ஆயுர்வேத கேப்சூல் மாத்திரைகள் அடங்கிய டப்பாக்களை கொடுக்குறாங்க. அப்போ என்னாச்சு, பணம் கொடுத்து பொருளை வாங்கியாச்சு. ஆனால் அந்த நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, மேலும் நீங்கள் வந்து டெய்லி ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஆயிரத்தி எண்ணூறுரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணால், அந்த நிறுவனத்துடைய ஆப்பில் வந்து அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் வீடியோக்களை பார்த்து கேப்சா போட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூபாலேருந்து இரண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் அது வரைக்கும் உங்களுடைய அந்த வேலெட்டில் ஏறும், உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஏறும். அதை நீங்கள் மாதம் மாதம் வந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில் வித்ட்ராயல் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்குக்கே அது வந்து வரவு வைக்கப்படும். இதுதான் அவங்களுடைய பிஸ்னஸ் பாலிசி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எண்ணூறுரூவா ரெண்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன், மாதத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் வந்து ஒரு ஆளுக்கு வந்து வரும். அதாவது இவர்கள் ஒன்று இருபது கொடுத்துட்டு கேப்சூலே வாங்கிடுறாங்க. மாதம் வந்து இவர்களுக்கு வந்து இந்த அறுபதாயிரம் ரூபாயும் கிடைக்கும். இது வந்து லைஃப் லாங் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய இந்த வியாபார திட்டம், பிஸ்னஸ் மாடல்ங்கிற இது இருக்குது. சமீபத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த my we three ஆட்ஸுடைய எம்டி வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார். M D forum, my V three ads M D forum official சொல்லி வச்சிருக்கார். அந்த யூடியூப் சேனலுக்குள்ளே நான் போயிருந்தேன். அதில் இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்கள் எல்லாமே பார்த்துருந்தேன். அந்த எம்டி சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதில் இதற்கு முன்பு அவர் வந்து பார்த்துருந்தீங்கன்னா பொதுவாக இந்த வீடியோவில் தான் பேசிகிட்டு இருந்தார். சமீப காலமாக அவர் வந்து அவருடைய வீடியோ எதுவுமே வரல, ஒன்லி ஆடியோ மட்டும்தான் வந்து வருது. ஸோ அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அவர் வந்து பணம் எப்போ கிடைக்கும், என் கம்பெனிக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் வந்து பேசியிருந்தார். அந்த கமெண்ட் செக்ஷனை போய் நான் பார்த்தேன். அதில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சிஎம் மெம்பர்ஸ், அதாவது க்ரௌன் மெம்பர்ஸ், அவங்க எல்லாருமே எங்களுக்கு எப்போ பணம் போடுவீங்க, முப்பதாம் தேதி ஜூன் முப்பதாம் தேதி போடுவேன்னு சொல்லியிருந்தீங்களே, இன்றைக்கி ஜூன் முப்பது ஆயிடுச்சு, ஜூலை ஒன்று ஆயிடுச்சு, இன்னமும் பணம் வரல, நான் வந்து பணம் கட்டணும், வட்டிக்காரனுக்கு பணம் கட்டணும், பேங்குக்கு டியூ கட்டணும், இஎம்ஐ இருக்குது, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், கட்ட முடியலன்னா நான் வந்து செ சாகக்கூடிய சூழ்நிலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான கமெண்ட்ஸ்கள், அதாவது கெஞ்சியும் கேட்குறாங்க, திட்டியும் கேட்குறாங்க, கெட்ட வார்த்தைகளை உபயோகித்தும் அந்த கமெண்ட்ஸில் கேட்குறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த my we three ஆட்ஸுடைய பிஸ்னஸ் model பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த நிறுவனத்துடைய பிஸ்னஸ் மாடல் பிரகாரம் கண்டிப்பாக பணம் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. பல்வேறு கம்பெனியை பல்வேறு யூடியூப் சேனலும் இதை போட்டுட்டாங்க. அது வந்து அவருடைய பிஸ்னஸ் மாடல் அப்படிங்கிறது வந்து it's a flop மாடல்னு தான் நான் சொல்லுவேன். ஓப்பனாக சொன்னால் அந்த மிகப்பெரிய நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய விளம்பரங்கள்லேருந்து வருமானம் ஈட்டி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது, அதுவும் ஒரு நபருக்கு டெய்லி ஆயிரத்தி எண்ணூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் அதிகபட்சமானு வச்சுக்கோங்களேன் கொடுக்கணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது நடக்காத ஒன்று அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் அந்த நிறுவனம் வந்து உங்களுக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேப்சாலாம் என்ட்ரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் வந்து உங்களுடைய வேலெட்டில் பணம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்தவரை இது வந்து முற்றிலுமாக ஒரு நம்பக்கூடிய விஷயமாக இல்லை. மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இதை எதிர்த்து பாமகவுடைய மாவட்ட செயலாளருடைய அசோக் ஸ்ரீநிதி அந்த my we three ads நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய அளவில் கேஸ் கொடுத்துருக்காரு. அதெல்லாம் வழக்குகள்லாம் போயிட்டுருக்கு. பல்வேறு பேரும் இந்த நிறுவனத்தை பற்றி அதிருப்தியான கருத்துக்களை தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் மாடல் ஆராயும் போது கண்டிப்பாக எங்கேயோ ஓட்டை இருக்குது அப்படின்னு தான் தெரியுது. ஓட்டைன்னு இல்லை, பெரிய ஓட்டையாக தான் இருக்குது, பொத்துக்கிட்டு தான் போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு தெரிந்து இந்த கமெண்ட்ஸில் இருக்கவங்களுடைய நிலைமையை பார்த்தா, அவங்க பேசியிருக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்ப பரிதாபகரமாக இருக்குது. ஏன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படிங்கிறது இப்போது இருக்க சூழ்நிலையில் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய விஷயம். அந்த அமௌண்ட்டு அவங்க கட்டிட்டு அந்த ஆயுர்வேத கேப்சூலும் வாங்கியிருக்காங்க. அதை வச்சு அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலை. பட் அவர்களுடைய மெயின் என்ன அப்படின்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸை பார்த்து அது மூலமாக வருமானம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் அவங்களுடைய எண்ணம். பட் இப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரமும் கொடுத்தாச்சு, வருமானமும் வரல. கம்பெனியோட எம்டி சக்தி ஆனந்தன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்குது, அது முடிந்தவுடன் தேர்தல் முடிவுகள் அறிவித்தவுடன் உங்களுக்கு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. பட் இன்னமும் வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உண்மையிலேயே my we three ஆட்ஸுடைய மெம்பர்களுடைய நிலையை பார்க்க பரிதாபமாக தான் இருக்குது. இந்த விஷயத்தில் காவல்துறை ஒரு துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்த திட்டத்தில் பல ஆயிரம் பேர், பல லட்சக்கணக்கான பேர் சேர்ந்திருப்பாங்கன்னு போல தான் தெரியுது. இது மக்களுக்கு பணம் வரலைன்னா நாளைக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தில் தான் கொண்டு, ரோட்டில் தான் கொண்டு விடும். அவருடைய நிலைமை என்ன ஆகும்னு தெரியல. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து ஒரு மோசடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த நிறுவனத்துடைய பிஸ்னஸ் மாடலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மை பொறுத்த வரைக்கும், ஏன்னா நம்முடைய சேனல் ஒரு மானிட்டைஸ்டு சேனல் அப்படிங்கிறதுனால ஒரு யூடியூப் சேனலுக்கு கூகுள் அப்படிங்கிற ஒரு நிறுவனமே எப்படி பணம் கொடுக்குது அப்படிங்கிறது நமக்கு நன்கு தெரியும். ஸோ அப்படி கொடுக்கும்போது ஒரு சாதாரண ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆடை பார்த்து, அதான் வேறு நிறுவனத்துடைய ஆடை போட்டிருந்தா கூட பரவாயில்ல, அவங்களுடைய நிறுவனத்துடைய ஆடு தான் வருது. ஸோ அதை பார்த்தவர்களுக்கு எப்படி ஆயிரக்கணக்கான ரூபாயை வந்து பல லட்சம் பேருக்கு ஒரு நாளில் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தெரியலை. அப்போது பல லட்சம் பேர் ஒரு மாதம்னா எவ்வளோ அமௌண்ட் வரும் பாருங்கள், பல கோடிகள் கொடுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு அந்த நிறுவனங்களில் வந்து வருமானம் இருக்குமா அப்படின்னு தெரியல. மேலும் my V three ads M D என்ன சொல்கிறாருன்னா, வானவில் திட்டம்னு நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம், அதில் எல்லா பிஸ்னஸையும் கொண்டு போகிறோம், textile, water wash, car service, bike service, என்னென்ன இருக்கோ சப்பு ஜவுரி எல்லாத்தையும் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம், வானவில் திட்டம்னு அதுக்கு பெயர் சொல்கிறாரு. மேலும் எங்களுடைய கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உலகத்திலேயே மிகப்பெரிய கம்பெனியாக வரும், வாழ வைத்து வாழ், அதான் எங்கள் கம்பெனியை தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லி வி த்ரீங்கிறதுக்கு விரிவாக்கம்லாம் சொல்கிறாரு. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த திட்டத்தை வந்து தமிழக அரசு ஒரு பூரண ஆய்வுக்கு உட்படணும். இந்த திட்டம் வந்து it's a feasible physically it's இது வந்து ஃபைனான்சியலி it's a feasible ஒரு திட்டமா அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சி பண்ணணும். எனக்கு தெரிந்து இந்த திட்டத்தை பார்க்கும்போது நம்பிக்கை இல்லை. அதுதான் என்னுடைய முடிவாக நான் சொல்கிறேன். இப்படி வர்றதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு யாராலையுமே முடியாது. மேலும் அந்த எம்டி பேசுகிற ஒரே ஒரு வார்த்தை தான் எனக்கு திரும்ப திரும்பவும் வருது. படா தோஸ்து வாங்கி பத்து படா தோஸ்து வாங்கி பாடி கட்டி வண்டி ரெடியாக இருக்குது ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாரு. அப்படி எதை அடிப்படையில் அவர் சொல்கிறாரு தெரியல. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் அரசு இந்த பிரச்சனைக்கு மிக விரைவில் முற்றுப்புள்ளி வைத்து அதில் முதலீடு பண்ணியிருக்க நடுத்தர மற்றும் அப்பாவி மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த பதிவை போடுறோம். என்ன எதுவாக இருந்தாலும் ஒரு நிறுவனம் அப்படின்னா அந்த நிறுவனத்தில் டிரான்ஸ்பரன்சி இருக்கணுங்க. என்ன பண்ணுறோம், என்ன தயாரிக்கிறோம், என்ன விற்கிறோம், இதில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்பரன்சி, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னா அந்த நிறுவனத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.